Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
போ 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 போன்னு பல முறை சொன்னானா? போன முறை பார்த்த, போன முறை நீ
ஏண்டா வக்கீல கூட்டிட்டு வந்த? ஸ்டேஷனில் லாடம் கட்டிய காக்கி.. ரகசியமாக எடுக்கப்பட்ட வீடியோ! அம்பலமான பெரும்பாக்கம் ஸ்டேஷன்.
வக்கீல வச்சு ஆஜராவீங்களா?
தாம்பரம் பள்ளிக்கரணை காவல் நிலைய சரகத்தில் உள்ளது பெரும்பாக்கம் காவல் நிலையம். சித்தாலப்பாக்கம் மற்றும் ஒட்டியம்பாக்கம் பகுதிகளை பிரித்து இந்த பெரும்பாக்கம் காவல் நிலையம் உருவாக்கப்பட்டது. இந்த காவல் நிலையத்தில் நடந்த ஒரு விவகாரம் தற்போது வெளியாகி காவல்துறை மட்டுமின்றி பல தரப்பையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி உள்ளது. வெளியான அந்த வீடியோவில் இரண்டு இளைஞர்கள் காவல் நிலையத்திற்குள் அமர வைக்கப்பட்டுள்ளனர். காவல் அதிகாரி ஒருவர் கையில் பெரிய கம்புடன் நிற்கிறார். மூலையில் இளைஞர் ஒருவர் காலை நொண்டியபடி நிற்க, கம்பை ஓங்கி அடிக்கும் தொனியில் போலீஸ் சைகை காட்டிக்கொண்டே, உன்னை எப்ப போக சொன்ன, இன்னும் ஏண்டா போகல என கேட்க, சார் அடுத்த வாரம் போயிடுறேன் சார் என அவர் பயந்து கொண்டே பதில் சொல்கிறார். அதற்கு ஆபாசமாக பதில் கொடுக்கும் அந்த போலீஸ், இருடா உன் காலை உடைக்கிறேன் என சொல்லிக்கொண்டே அருகில் நிற்கும் இன்னொரு நபரை நோக்கி நகர்கிறார். அவரிடம் சென்று, உன்னை ஊரை விட்டே போ போன்னு பல தடவை சொல்லியாச்சு, ஆனா நீ கேட்கவே இல்லை, நீ என்ன பெரிய இவனா என கேட்டு பலார் பலார் என கட்டை போல இருக்கும் அந்த கம்பால் கடுமையாக தாக்குகிறார். போன முறை நீ வக்கீல்னால தான் போன, வக்கீலை வச்சு ஆஜராவியா நீ என கேட்டு கேட்டு அவரை கடுமையாக தாக்குகிறார். இது தொடர்பான காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது.
போ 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 போன்னு பல முறை சொன்னானா? நீ பார்த்த பெரிய போன முறை பார்த்த, போன முறை நீ வக்கீல வச்சு ஆவீங்க, வக்கீல வச்சு ஆஜராவீங்களா?
மேலும் அப்பகுதியில் இருக்கும் சில போலீசாரிடம் இது பற்றி விசாரிக்கையில், சம்பந்தப்பட்ட இளைஞர்கள் ஒன்றும் அப்பாவிகள் கிடையாது, அவர்கள் ஊருக்குள் அவ்வப்போது ரவுடித்தனம் செய்து கொண்டிருப்பவர்கள். அவர்களிடம் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் அவர்கள் கேட்ட பாடில்லை, அதனால்தான் அவர்களை ஊரை விட்டே போகச் சொன்னோம் என்கின்றனர். இந்த வீடியோ குறித்து கேட்கையில் அதை சம்பந்தப்பட்ட அந்த காவலரிடம்தான் கேட்க வேண்டும் என நழுவுகின்றனர். காவல்துறையினர் விசாரணை என்ற பெயரில் அழைத்துச் செல்வதும் குற்றவாளிகள் கொடூரமாக தாக்கப்படுவதும் இன்றளவும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. போலீசார் எல்லை மீறி தாக்குதல் நடத்துவது தொடர்கதையாகி வருகிறது. கைது செய்யப்படும் ரவுடிகளும் குற்றவாளிகளும் காவல் நிலையத்தின் கழிவறையில் வழுக்கி விழுந்ததாக அடிக்கடி புகைப்படங்கள் வெளியாகின்றன. காலிலும் கையிலும் முழு கட்டுடன் அவர்கள் அழைத்துச் செல்லப்படுவது போன்ற காட்சிகள் தவறு செய்தால் இதுதான் கதி என மற்றவர்களை அச்சுறுத்தும் நோக்கில் செய்யப்படுவதாக சப்பை கட்டுகளும் கட்டப்படுகிறது. இது இன்ஸ்டன்ட் தீர்வை எதிர்நோக்கும் பொது புத்திக்கு சரியெனப்பட்டாலும் காவல்துறை யாரை வேண்டுமானாலும் இப்படி நடத்தலாம் என்கிற நிலை உருவாகிவிடும். இது ஜனநாயகத்திற்கு கொஞ்சமும் நல்லதல்ல.
நீதிமன்றத்தின் வேலையை காவல்துறை பார்ப்பது முறையல்ல என பதைபதைக்கின்றனர் சமூக நல ஆர்வலர்கள்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.